வணக்கம், நான் தேவா. கற்பனை பண்ணுறதுனால என்ன பயன்? அதை ஏன் நான் அவசியம் செய்யணும்? நிறைய பேருக்குள்ள இருக்கிற கேள்வி இது. வெறுமனே மனசுக்குள்ளே நினச்சி பார்க்கறதுனால மட்டும் ஒரு விஷயம் நடக்கும்னு சொல்கிறது ஏற்றுக்கவே முடியாத விஷயமா இருக்குன்னு நிறைய பேருக்கு. ஏன்னா ப்ராக்டிக்கலாக யோசிக்கும்போது அதுதான் எல்லாருக்குமே தோணும். ஆனால் அதுக்கு பின்னாடி மனசு ரீதியாக செயல்படக்கூடிய விஷயங்களை நாம் கொஞ்சம் ஆழமாக பார்க்கும்போது அதோடைய ஆழம் என்ன, அதோட வலிமை என்ன, அது என்னெல்லாம் செய்யக்கூடும் அப்படிங்கிறத நாம் கண்டிப்பாக புரிஞ்சுக்க முடியும். அந்த விஷயத்தை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். கற்பனை பண்ணுறதோட சக்தியை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணுன்னா மனசுடைய ஒரு முக்கியமான இயல்பை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கணும். மனசு எவ்வளவு தான் நீங்கள் வந்து அறிவுபூர்வமாக தகவல்கள் கொடுத்து இது இப்படி தான் அது அப்படி தான்னு எவ்வளவு தெளிவு கொடுத்தாலும் அது உணர்ச்சிகள் பின்னாடி தான் ஓடும். நீங்கள் ஒரு விஷயம் இது இப்படி தான், நம்ம இதை செய்யக்கூடாது, நம்ம இதை பண்ணக்கூடாது, இது இப்படி தான் இருக்கணும்னு நீங்கள் என்ன வேணும்னாலும் சொல்லுங்கள். ஆனால் ஒரு விஷயத்தில் உணர்ச்சி பூர்வமாக அது வந்து இன்வால்வ் ஆயிடுச்சுன்னா உங்களால் அதில் வந்து உங்களுடைய ஹேண்டிலை மாற்றவே முடியாது. அதை நீங்கள் கையாளுற விதத்தை உங்களால் மாற்றிக்கவே முடியாது. அந்த உணர்ச்சி வந்து ஃபுல்லாக கனெக்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ மனசு இப்படி உணர்வு பூர்வ பக்கமே போகும்போது நீங்கள் அறிவு ரீதியாக எவ்வளோ விஷயங்களை செய்ய முடியும்? ரொம்ப கஷ்டம். உண்மையிலே நம்ம நிறைய பேர் தடுமாறுறதுக்கு இதுதான் முக்கியமான காரணம். அப்போது ஒரு மனசு உணர்வு பக்கம்தான் போகுது அப்படின்னா அதை நாம் எப்படி பயன்படுத்துறது? ஏன்னா மனசோட இயல்பு தான் இதுதான்னு தெரிஞ்சிருச்சுன்னா நாம் அதை துல்லியமாக பயன்படுத்துறதுக்கு நம்ம கையில் இருக்கக்கூடிய அதே மனசோட இன்னொரு இயல்பு எல்லாத்தையும் கற்பனை பண்ணி பார்க்கும். அதுவும் மனசோட இயல்பு தான். நாம் ஒன்றும் இல்லாத ஒன்றை நம்ம செய்ய போகிறதில்ல. நாளைக்கு என்ன நடக்கும், என்ன நடக்காது, இப்படி நடந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு எல்லா விஷயங்களையும் மனசு துல்லியமாக கற்பனை பண்ணி தான் பார்க்குது. நாம் நினச்சிக்கிறோம் அதெல்லாம் நமக்கு சிந்தனை அப்படின்னு. சிந்தனைகள்ங்கிறது இது இப்படி நடந்தா அப்படி நடந்தா அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு வட்டத்துக்குள்ளே முடிஞ்சிரும். ஆனால் சில விஷயங்கள் காட்சிகளாக நம்ம கண்ணு முன்னாடி விரியும். இப்போ ஒருத்தர் ஒரு கமிட்மெண்ட் இருக்கு, அவர் வந்து நம்மளை சத்தம் போட்டால் எப்படி இருக்குங்கிற விஷயம் அப்படியே லைவ்ல நடக்கிற மாதிரி நம்ம அதுக்குள்ளே மூழ்க ஆரம்பிச்சிருவோம். அதில் வந்து ஒரு பயம் வரும் பாருங்க. அந்த பயத்தை போக்குறதுக்கு நாம் என்ன பண்ணுவோம்? ஏன்னா உணர்ச்சி பூர்வமாக அந்த பயத்தோட மனசு கனெக்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் நம்பிக்கையாக இருக்கிறது, அமைதியாக இருக்கிறதுங்கிறது சாத்தியமே கிடையாது. அப்போ நம்ம என்னதான் நமக்கு நாமளே சொல்லிக்கிட்டாலும் ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆனால் இதே இது நாம் கொஞ்சம் கான்சியஸ் ஆகி நம்ம எதில் உணர்வு பூர்வமாக இன்வால்வ் ஆகணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு, இப்போ இதே இடத்துல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை, ஒரு அன்போடு கூடிய ஒரு உறவோட சந்தோஷமான ஒரு வாழ்க்கை, நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை, அது நமக்கு எப்படி இருக்கும், அந்த உணர்வுகள் எப்படி இருக்கும்? ஏன்னா உணர்வு பக்கம்தான் மனசு போகுது. அப்போ மனசு போகிறத நோக்கி தான் நம்மளுடைய செயல்களும் இருக்கும். செயல்கள் வந்து திருப்திகரமாக அமைஞ்சாதான் நம்ம விளைவுகள் நல்லா இருக்கும், நாம் நினச்ச வாழ்க்கையை நாம் அடைய முடியும்.
அப்போ இப்படி உணர்ச்சி பக்கம் போகும்போது நமக்கு என்ன வேணும்? இப்போ நல்ல வாழ்க்கை வேணும். சிம்பிளாக சொல்லணும்னா சந்தோஷமான வாழ்க்கை எல்லா விதத்துலேயும். அப்போ எல்லா விஷயங்களையும் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு பகுதியையும் நாம் பார்த்து அதில் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம மனசுக்குள்ள அப்படியே அனுபவிக்கும் போது தான் முதல்ல நமக்கு தெரியாது அந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும், அதை நம்ம எப்படி அனுபவிக்கணும், எப்படி வந்து அதை உணர்வு ரீதியாக கொண்டு வரணும், இது எதுவுமே நமக்கு தெரியாது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதை மனக்கண்ணுக்குள்ளே பார்க்க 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 முதல்ல சிந்தனைகளாக தான் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் மனக்கண்ணுக்குள்ளே அந்த காட்சிகள் பரிணமிக்க பரிணமிக்க நமக்குள்ள அந்த உணர்வு ஒரு கட்டத்தில், ஓ இதெல்லாம் இருந்தால் இப்படி தான் நடக்கும், இந்த மாதிரி தான் விஷயங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு அனுபவமாக நமக்குள்ள அந்த விஷயங்கள் வந்து நடக்க தொடங்கும். அப்போது நம்ம உணர்வு ரீதியாக எது பக்கம் கனெக்ட் ஆகிடுவோம்? நமக்கு என்ன வேணுங்கிறது மேலே நம்ம உணர்வு பூர்வமாக கனெக்ட் ஆகிடுவோம். அப்போ நமக்கு என்ன இருக்கும்? நம்பிக்கைங்கிறது, நமக்கு நல்லது நடக்குங்கிற அந்த ஸ்ட்ராங்கான எண்ணமானது நம்மளை வழி நடத்த ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தை அடையிறதுங்கிறது ரொம்ப சுலபமானது. இவ்வளவுதான். இதனால தான் பாசிட்டிவிட்டி பாசிட்டிவிட்டி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்கிறது அதனால தான். பாசிட்டிவிட்டி நெகட்டிவிட்டிங்கிறத விட நமக்கு என்ன தேவை, எது இருந்தால் நாம் உண்மையிலே சந்தோஷமாக இருப்போம். நாம் நம்மளோட சந்தோஷத்தை கண்டுபிடிக்கும் போது, நம்ம சந்தோஷத்துக்காக நாம் ஓடத் தொடங்கும் போது, நம்ம பிரச்சனைக்காக நம்ம வாழ்க்கையில் இருக்கிற மோசமான விஷயங்களை மாற்றுறதுக்கு ஓடுறதுக்கு பதிலாக சந்தோஷத்தை தேடி ஓடும்போது சந்தோஷமாக சில விஷயங்களை நம்மளால் செய்யவும் முடியும். ஏன்னா சந்தோஷத்துக்காக போகிறோம் இல்லையா? அதனால அதோடைய சுவடுகள் அங்கங்கே இருக்கும் பயணத்தில். அந்த சந்தோஷம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கும் போது, அதுவும் நாம் இந்த மாதிரி கற்பனை பண்ணும்போது தான் முழுமையான அந்த உணர்வை நம்மளால் அடைய முடியும். அப்போது கற்பனைங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். உங்களுடைய வாழ்க்கையை, எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய ஆற்றல் கற்பனைக்கு மட்டும்தான் இருக்குது. மனசை பயன்படுத்துறதுக்கும் சரி, அதுக்குள்ள ஒரு தெளிவான நோக்கத்தை உருவாக்குறதுக்கும் சரி, அதே நேரத்தில் பிரபஞ்சம், இயற்கை நமக்காக சில விஷயங்களை செய்யும்போது நாம் எதையுமே தலையிடாமல் அமைதியாக நிம்மதியாக வேலை செய்கிறதுக்கும் சரி, இந்த கற்பனையானது நமக்கு ரொம்ப முக்கியமானது. அதாவது நம்ம எந்த ஒரு பெரிய விஷயத்தையும் உருவாக்குறதுக்கு முன்னாடி ஒரு ப்ளூ பிரிண்ட் ரெடி பண்ணிக்கிற மாதிரி இந்த கற்பனைங்கிறது. அப்போ ஒரு உணர்வு பூர்வமாக ஒரு விஷயத்தை நீங்கள் உங்களுக்குள்ள அனுபவிக்கும் போது அதை நோக்கி நீங்கள் இயல்பாகவே பயணிக்க தொடங்குவீங்க. அதை உங்களால் இயல்பாகவும் அடைய முடியும். அப்போது இது ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் எந்த விஷயத்தையும் நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, ஏன்னா வெளி வெளி செயல்கள்ங்கிறது ரொம்ப முக்கியம், அது இல்லாமல் எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த வெளி செயல்கள் எங்கேருந்து தொடங்குது அப்படின்னா சரியான உள்தன்மையிலிருந்து தான் தொடங்குது. அப்போ சரித சரியான உள்தன்மையை உருவாக்குறதுங்கிறது ரொம்ப முக்கியம்.
அந்த சரியான உள்தன்மையை உருவாக்குறதுக்கு நம்ம கையில் என்ன இருக்குது அப்படின்னா கற்பனை தான். கற்பனை தான் நமக்குள்ள சரியான உணர்வு நிலையை உருவாக்க பயன்படக்கூடிய ஒரே கருவி. அதை நாம் சரியாக பயன்படுத்தும் போது நமக்குள்ள சரியான விஷயங்கள் நிற்கும். அதனால செயல்களும் சரியான விஷயங்கள் விதங்களில் வெளிப்படும். அதனால நாம் நினச்ச விஷயங்களை அடையிறதும் ரொம்ப சுலபமாக இருக்கும். சும்மா நடக்குமா நடக்காதா அதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் இப்படி இருந்தால் இருக்கும். முதல்ல நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு தெளிவை கொண்டு வாங்க. நல்லா கற்பனை பண்ணி பாருங்க, இதெல்லாம் இப்படி இருந்தால் ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக அதெல்லாம் உங்களை தேடி வரும். நடக்குமா நடக்காதெல்லாம் அதெல்லாம் நம்மளுடைய வேலை இல்லை. பிரபஞ்சத்துக்கிட்ட கொடுத்துடணும், இயற்கை கிட்ட கொடுத்துடணும், இல்லை உங்கள் நீங்கள் உங்களுக்கு விரும்புகிற கடவுள்கிட்ட கொடுத்துடணும். கொடுத்துட்டு நிம்மதியாக அன்றாட வாழ்க்கையை கொஞ்சம் நன்றியோடு வாழ்ந்துட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய கற்பனையெல்லாம் கண்ணு முன்னாடி உருவாகிறத, நீங்கள் வழிநடத்தப்படுறத உணர முடியும். அந்த விஷயங்களை மறுபடியும் உங்கள் வாழ்க்கையில் நிஜமாக உங்களால் அனுபவிக்க முடியும். இது கண்டிப்பாக நடக்கும். அதனால் கற்பனைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில். அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய அற்புதமான ஒரு விஷயம். அதனால் கற்பனை பண்ண ஆரம்பிங்க. ஆனால் அதுக்காக நம்ம எப்போவுமே கற்பனையில் இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. இதுவும் ஒரு சரியான செயல்முறையாக இருக்கணும். எந்த நேரத்தில் எப்படி இதெல்லாம் நீங்களே தேர்ந்தெடுத்துக்கலாம். இதுதான் விஷயம் கிடையாது. ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நாம் இன்வால்மெண்ட்டாக உள்ளே இறங்கி நாம் கற்பனை பண்ணணும், அவ்வளவுதான் விஷயம். ஸோ முயற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையிலையும் நீங்கள் கற்பனை பண்ணுற அத்தனை நல்ல விஷயங்களும் நடக்கட்டும். நன்றிகள் கோடி.